நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தினர் கருப்பு பேட்ஜ் அணிந்து புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில கோரிக்கை மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவின்படி நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை, திருவாரூர், சேலம், புதுக்கோட்டை ஆகிய நான்கு மையங்களில் கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டையிலும் கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆர்ப்பாட்டம் ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு நியாய விலைக்கடை பணியாளர் சங்க மாநில துணைத் தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்க மாநில தலைவர் சிவகுமார், மாநில துணைத் தலைவர் சோனை கருப்பையா ஆகியோர் கோரிக்கை விளக்க கண்டன உரை ஆற்றினர். இதில் பேரூராட்சிகளில் பணிபுரியும் திறன் சாராத பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு நபர் குழு அளித்து தர ஊதியத்தை அரசின் உத்தரவு ஏதுமின்றி ரூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தை ரூ ஆயிரத்தி முன்னூறாக குறைத்து உத்தரவிட்டதை ரத்து செய்து மீண்டும் அதே தர ஊதியம் அளிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் நாற்பதாவது ஆண்டு துவக்க விழாவிற்காக திருவாரூரில் கடந்த இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று திருவாரூர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை அலுவலகம் முன்பாக சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியம் கொடியேற்றி விட்டு சென்றவுடன் உடனடியாக கொடி கம்பத்தை பிடுங்கி வீசி அநாகரிகம்.